புளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்பெஷலாக பொடி அரைச்சி புளி சாதம் செய்ய போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, எள் 1 ஸ்பூன் எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகா 6 அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சு பொடியை அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, கடுகு 1 டீஸ்பூன், வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, மிளகாய் 3, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். கடுகு பொரிஞ்சதும் புளி தண்ணியை சேர்த்திக்கலாம். புளி ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி சேர்த்திருக்கேன். புளி தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுன்னு அரைச்ச பொடியை சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை கருவேப்பிலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். வடித்த சாதத்தில் எண்ணெய் சேர்த்து பெரட்டிட்டு புளி காய்ச்சலில் சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்த நிலக்கடலையும் சேர்த்து கலந்தால் புளியோதரை ரெடி.